ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று நம் உடலாக மாற்றிக்கொண்டே உள்ளது. இதைத்தான் ராமாயணத்துல தசரத சக்கரவர்த்தி தினம் ஒரு மனைவியை திருமணம் செய்து கொள்கிறார் என்று நாளொரு மேனியா அவன் திருமணம் செய்கின்றான், கங்கணமே கழட்டவில்லை என்று சொல்வார். ஆக தசரத சக்கரவர்த்தி என்றால் நாம் புழுவிலிருந்து மனிதனாக தோன்றி மனிதனான பின் பத்தாவது நிலை அடையக்கூடிய பருவம் பெற்றவர் என்று பொருள். அப்ப நாம இதே மாதிரி நாம் எண்ணக்கூடிய அனைத்தையும் நமது உயிர் அதை ஜீவ அணுவாக மாற்றி அந்த சக்தியை தன்னுடன் இணைத்து தன்னுடன் இயங்க செய்யும். அதனால்தான் பத்தாவது நிலை அடையக்கூடிய தருணத்தில் அவன் என்ன ஆனான்கிற நிலையில காட்டும் போதுதான் அவனுக்குள் எத்தனையோ விதமான குணங்கள் பெறுது, அதையெல்லாம் அவனோட சேர்ந்து இயக்கும் சக்தி என்று பொருள். இப்ப ராமனோ ராமன் தாயோ எல்லாவற்றையும் பருவுடன் பண்புடன் அது கவனிக்கும் சக்தி கொண்டது. ஆனால் அந்த சக்தியின் துணை கொண்டு அதனின்று உருவாகும் இந்த உணர்வின் அணுக்கள் மற்றவர்களை அரவணைக்கும் சக்தி கொண்டது என்று உணர்த்துவதற்காக தான் ராமனுக்கு பட்டாபிக பட்டாபிஷேகம் செய்து அவனிடம் இந்த சாம்ராஜ்யத்தை ஒப்படைக்கலாம் என்று தசரத சக்கரவர்த்தியின் எண்ணம். ஆக தனக்குள் இருக்கும் நல்ல குணங்களை அது கொண்டு அந்த நல்ல குணத்தை கொண்டு இந்த உடலை ஆட்சி புரிய வேண்டும் என்று எண்ணங்கள் கொள்கின்றான். இந்த நல்ல குணங்கள் கொண்டு இந்த வாழ்க்கையை வழி நடத்த வேண்டும் என்று எண்ணுகின்றான். இருப்பினும் பரதனுடைய தாயாரோ தனக்கு என்று ஆசை பெற்றது. ஆகவே தன் பையனுக்கே பட்டத்தை சூட்ட வேண்டும் என்று அது பிடிவாதமாக பிடிக்கின்றது. இத்த உயிரின் இயக்கத்தில் எந்த குணத்தின் வலிமை பெறுகின்றதோ அந்த குணத்தின் தன்மை கொண்டு தன் மகனுக்கே பட்டம் சூட்ட வேண்டும் என்று விரும்புவதனால் தன் உடலுக்குள் இப்படி கலக்கங்கள் ஏற்படுகின்றது என்ற நிலையை காட்டுகின்றது. இருந்தாலும் உடலுக்குள் சகோதரத்துவமாக வளர்த்த பரதனோ அண்ணனே ஆட்சி புரிய வேண்டும் என்று எண்ணினாலும் தன் குழந்தைக்கு பட்டம் சூட்ட வேண்டும் என்ற இந்த பிடிவாத குணங்கள் உருவாகுது என்ற நிலையை இங்கே காட்டுகின்றார். இதையெல்லாம் சூரியனிலிருந்து வரக்கூடிய வெப்பம், காந்தம், விஷம், அதாவது வெப்பம், காந்தம், விஷம் என்ற நிலையை எவ்வாறு உருவாகின்றது? இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பிற மண்டலங்களிலிருந்து எடுக்கக்கூடிய சக்தியை நட்சத்திரங்கள் கவர்ந்து வைத்துக் கொள்ளும். அதனின்று பார்வையை மண்டலமாக மாற்றும். இப்ப இந்த பிரபஞ்சத்தில் அது சுழன்று வரப்போகும் தூசியாக மாறும்.
அதிலிருந்து வரக்கூடிய கதிரியக்க பொறிகளை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து தனது உணவுக்காக தன்னுடன் அழைத்து வரும். இப்படி அழைத்து வரப்படும் போது இடைமறித்து கோள்கள் ஒவ்வொன்றும் துருவ பகுதியில் தனக்குள் கவர்ந்து அதனை உணர்வை எடுத்து அது விளையும். விளைந்தாலும் பல கலவைகள் கொண்ட, ஏனென்றால் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் பிற மண்டலங்களில் கவர்ந்த சக்தியை தூசிகளாக மாற்றும் போது அடுத்த வரிசையில் வரப்படும் போது அது ஒவ்வொன்றும் பல நிலைகள் கொண்டு இந்த கோள்கள் இதை மாற்றி மாற்றி தனக்குள் எடுக்கும் போது பலவிதமான, இன்னைக்கு பூமியில பார்த்தோம்னா பாதைகள் பலவிதமாக இருக்கும். ஏனென்றால் இந்த நட்சத்திரங்களின் சுழல் வட்டத்தில் அதனதன் உணர்வுக்கொப்ப இந்த உணர்ச்சிகளை மாற்றப்பட்டு பல நிலைகள் உருமாறுகிறது என்பதனை தெளிவாக்குகின்றது நமது சாஸ்திரம். ஆனாலும் அதை கவர்ந்து தன் அருகிலே வரப்படும் போது தனக்குள் விளை வைத்த பாதரசத்தை வெளியிலிருந்து வரக்கூடிய விஷக்குண்ட அந்த உணர்வுகளை சூரியன் மோதும் போது வெப்பமாகுது. வெப்பமான பின் அதில் உள்ள வரக்கூடிய விஷத்தை பிரித்து விடுது. இப்ப நாம் இயற்கையிலே விளையக்கூடிய பொருளை வேக வைத்து விஷத்தை நீக்குகிறோம். இதை போலதான் இந்த மோதலில் வே அது மோதும் போது ஏற்படக்கூடிய இந்த வெப்பத்தை இதிலிருந்து விஷம் பிரிந்து செல்லுகின்றது. இருந்தாலும் அதில் ஒரு காந்தம் ஈர்ப்பு நிலை பெறுகின்றது. வெப்பமும் காந்தமும் வருகின்றது. சூரியனை லட்சுமி நாராயணா என்று காரணப்பேர் வைக்கின்றார்கள். அவன் ஆதிசேஷன் மேல் பள்ளி கொண்டு இன்று வாழ்ந்து வருகிறான் என்ற நிலை உள்ளுக்கு வந்து
குழந்தைய ஒரு சத்தமாக பாட்டுங்க. தீப உபதேசம்.
அம்மா, முக்கியமான நேரத்துல கொஞ்சம் ஆகினால் ஆதிசேஷன் மேல் பள்ளி கொண்டான் நாராயணன் என்று சாஸ்திரங்கள் தெளிவாக கூறுகின்றது. இதையும் சற்று பார்ப்போம். இந்த அண்டமே அகண்ட நிலைகள் கொண்டிருப்பினும் இருண்ட நிலைகள் கொண்டதுதான். ஆனால் ஒரு அடப்பட்ட வீட்டில் தன்னிச்சையாக வெப்பமாகி அதில் ஒரு ஒரு ஆவி போல உருவாகும். அது நாளடைவில் அடைந்த பின் ஒரு நெறிகலந்த விஷத்தன்மை அடைகின்றது. இதே போலதான் பேரண்டம் அகன்ற நிலைகள் இருக்கப்படும் போது வெப்பமாக்கி அந்த வெப்பத்தின் தணலால் அது ஆவியாக மாறி அரசி என்ற விஷத்தின் தன்மை அடைகின்றது. அடுத்தடுத்து இந்த விஷத்தின் தன்மை அதே இதே போல ஆவியின் தன்மை வரப்படும் போது இந்த விஷத்தின் தன்மை மீண்டும் தாக்கப்படும் போது வெப்பமாகின்றது. அந்த வெப்பத்தின் தன்மை அடையும் போது நகர்ந்து ஓடுகின்றது. ஈர்ப்பு காந்தம் என்ற நிலை வருகின்றது. ஆகவே முதல் வெப்பம், பின் ஆவி நிலை, அது நாளடைவில் விஷம், மீண்டும் காந்த நிலையை கொண்டு வரப்போகும்போது இது அணுக்களாக பிரிந்து சென்ற பின் வெப்பம், காந்தம், விஷம் என்ற மூன்று நிலை பெறுவதுதான் மும்மலம் என்பது. ஆதி சக்தி என்பது பராசக்தி என்பது வெப்பம், ஆதி லட்சுமி என்பது காந்தம், ஆதி சக்தி என்பது விஷம். ஆக இந்த விஷத்தின் தன்மை கொண்டு மூன்று நிலைகள் கொண்டு மூன்று சக்திகளாக இயங்குது. இருப்பினும் இது அணுத்தன்மை பெற்ற பின் இதே போன்று ஒரு உணவின் சத்து உருவாவதென்றால் இதில் உள்ள காந்தம் தன்னுடன் இழுத்தத்தில் மோதுகின்றது. மோதிய நிலையை கொண்டு அதை தன்னுடன் இணைத்த பின் அந்த சத்தின் தன்மை கொண்டு ரெண்டரை கலந்து வருகின்றது. அந்த சத்து, அந்த சத்திற்கு பேர் சீதா என்றும், அந்த மனத்திற்கு பேர் ஞானம் என்றும், இந்த சத்தை தன்னுடன் இணைத்து ரெண்டரை கலந்து கொண்டால் பரபிரம்மம் என்றும் பிரம்மா உருவாக்குகிறான் என்றும், தன்னுடன் இது கலந்து கொண்டால் வெப்பம், காந்தம், விஷம், சத்து, ஞானம், இப்படி ஐந்து நிலைகள் கொண்டு அது இயங்குகின்றது. எந்த மனத்தின் தன்மை கொண்டு இதனுடன் இணைத்ததோ புலனறிவு ஐந்து. அதன் வலுவாக எதனுள் சென்றாலும் அந்த மனத்தினை இயக்கும் என்று பொருள் பொருள்படி நமது சாஸ்திரங்கள் தெளிவாக இருக்கிறது. இப்படி உருவானதுதான். ஏனென்றால் சற்று கடவுள் எப்படி இருக்கிறார் என்று நாம் தெரிந்து கொள்வதற்கு தான். கடவுள் எவனோ எங்கோ இருக்கிறான், அவனே நம்மை காக்கின்றான் என்ற நம்பிக்கை தான் இருக்கின்றது. ஒன்றுக்குள் ஒன்று உணவின் தன்மை உள்நின்று இயக்கும் நிலைதான் கடவுள் என்றும், ஒன்றினுள் ஒன்று இணைக்கப்படும் போது உருவாவது ஈசன் என்றும், ஒன்றுடன் ஒன்று இணைத்திடும் பொருள் பர பிரம்மம் என்றும், இப்படி இயற்கையின் இயக்கங்களை எப்படி உருவாகிறது என்ற நிலையை தெளிவாக்குவதற்கு மனிதன் மனிதனால் கண்டுணர்ந்த உணவை இன்று நான் பேசுகிறேன் என்றால், ஆதியில் விளைந்த அகத்தின் தனக்குள் இதனை அறிந்து அவனுள் விளைந்த உணர்வுகள் வெளிப்படர்ந்திருக்கின்றது. இதை சூரியனின் காந்த புலன் அறிவு கவர்ந்து அலைகளாக மாற்றி வைத்துள்ளது. நீங்களும் நுகரலாம். இந்த உலகில் மனிதனாக பிறந்தவர் அனைவரும் அந்த உணர்வு எண்ணத்தை ஏங்கி பதிவு செய்து அது மீண்டும் நினைவுக்கு வரும்போது பெற முடியும். ஆக அது எண்ணவில்லை என்றால் பதிவில்லை, மீண்டும் நினைக்கவில்லை என்றால் ஈர்ப்பில்லை. ஆகவே இந்த இயற்கை நிலைகளை இப்போ ஒரு திட்டாங்க, என்னை இப்படி திட்டான் அப்படின்னு எண்ணத்தை பதிவு செய்து விட்டால் மீண்டும் என்ன செய்ய என்னை திட்டினான் திட்டினான் திட்டினானா அந்த உணர்வு நமக்குள் வளர்ச்சியாகி அவன் மேல் வெறுப்பாகி நமக்குள் இந்த உடலுக்குள் நல்ல அணுக்களுக்கு வெறுப்பும் தன்மை வந்து ரத்த கொதிப்பா மாறுகின்றது. உடலுக்குள் பலவிதமான நோய்கள் உருவாகின்றன. ஆகவே இதையெல்லாம் நாம் தெளிவாக இயற்கை எப்படி வருகின்றது என்பதனை தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு இதை பொறுமையாக இருந்து நீங்கள் கேட்க வேண்டும். ஏனென்றால் விஞ்ஞான அறிவில் அஞ்ஞான வாழ்க்கை வாழ்கின்றோம், விஞ்ஞான உலகில் இருக்கிறோம். அண்டத்தையும் அளந்தறிந்து கம்ப்யூட்டர் என்ற நிலைகள் அறிகின்றான், உலக இயக்கத்தையும் அறிகின்றான், எங்கும் காணா இடத்தில் இருப்பதை அந்த உணர்வை நுகர்கின்றான். ஆக எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் என்ற நிலைகளை இங்கே பதிவாக்கி பல ஆயிரம் மடங்கு பெருக்கி ஆக உந்து விஷயால் விண்ணிலை ஏவி அந்த கோழி எங்க இருக்கின்றதோ அதே உணர்வை இங்கே பதிவாக்கி அதே சாதனத்தை விண்ணிலை பாய்ச்சப்படுவது உணர்வுடன் தன் எனம் கண்டவுடன் அந்த கோழை அழைத்துச் செல்கின்றது. அங்கே இருக்கக்கூடிய நிலைகளை எடுத்து வருகின்றன. இதை போன்ற நிலையெல்லாம் விஞ்ஞான அறிவு இருக்கும் இக்காலத்தில் நாம் பக்தி மார்க்கங்களில் அஞ்ஞான வாழ்க்கையை வாழ்கின்றோம். யாரோ செய்வார், சாமியார் செய்வார், ஜாதகம் செய்யும், மந்திரம் செய்யும், யாகம் செய்யும், வேள்வி செய்யும் என்ற நிலைகளைத்தான் அஞ்ஞான வாழ்க்கை வாழ்கின்றமே தவிர நமக்குள் தீமை என்ற நிலைகள் இருப்பினும் அருள் உணர்வின் உணர்வை நாம் நுகர்ந்தால் நமது உயிர் ஓயும் ஜீவணுவாக மாற்றி அப்படி அதை திரும்ப எண்ணும் போது நமக்கு அந்த நன்மை செய்விக்கும் நம் உடலுக்கு நலம் பெறும் சக்தியாகும், நம் சொல்லும் கேட்போருக்கு நலம் பெறும் சக்தியாகவும் மாறும், அது உருவாக்கும் என்பதனை தெளிவாக கூறியிருப்பினும் அதை நாம் யாரும் இதுவரையிலும் பின்பற்றவில்லை. சாமியார் வந்தால் சாமியார் பெரிய சக்தி அவர் தான் நமக்கு செய்வார், இந்த ஆசைதான். சாமி சொன்ன இந்த உணவை பற்றி நமக்கு பதிவு செய்து நினைவு கொண்டால் அந்த உயர்ந்த குணத்தை நாம் பெற முடியும், நமக்கு தாழ்மைப்படுத்தும் உணர்வை மாற்ற முடியும், நாம் சொல்லும் உணர்வை பிறரை புனிதமாக்க முடியும், நமக்குள் அந்த உணர்வின் தன்மை புனிதமாக்கும் உணர்வுகள் நமக்கு விளையும் என்ற தன்னம்பிக்கை வர தான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். நாம் அடிக்கடி ஒருவரை குறை கூறிக் கொண்டே இருந்தோம்னா நாமும் குறையான செயல்களை செயற்படும் நாம் அதுவாக மாறுகின்றோம். அடிக்கடி வேதனைப்படும்படி ஒருத்தரை வேதனைப்படும்படி சொல்லிக் கொண்டிருந்தால் வேதனைப்படும் உணர்வு நமக்குள் விளைந்து நமக்குள் வேதனைப்படும் உணர்வுகள் விளைந்துவிடும். ஐயோ எனக்கு மேல் வலிக்கிறே, தலைவலிக்கிறது. இவர் நினைப்பார் பிறருக்கெல்லாம் நான் நல்லதை சொன்னேன் என்று, அவர் தப்பு செய்ததான் நான் சொன்னேன் அப்படி இவரை தன்னை நியாயப்படுத்தி வேதனைப்படும்படி புண்படும்படி ஒரு சொல்லை சொல்வார். இந்த உடலின் தன்மை இவர் உடலுக்குள் விளைந்த பின் எனக்கு ஐயோ மேல்வலிக்கிறேன், கையளிக்கிறேன், நான் எல்லாருக்கும் நல்லதுதான் செய்ய ஆண்டவன் எப்படி சோதிக்கிறான் என்றுதான் பெரும்பொருந்தி பிறரை குறை கூறி பேசுகிற உணர்வெல்லாம் தெய்வத்துக்கு பூமாலை சூட்டுவதும் அபிஷேகம் செய்வதும் ஆராதனை செய்வதும் இப்படி செய்தாலும் ஆக சொல்லும் போதெல்லாம் உலகிலே தன்னை தான் என்ற நிலையில் எண்ணாது தவறுகள் செய்து கொண்டே நுகர்ந்ததை உயிர் அந்த அணுவாக மாற்றி அது உடலாக மாற்றி அந்த உணர்வின் சக்தியாக நமக்குள் இயக்கும் என்பதை மறந்து வைத்தார். ஆகவே இதை நாம் எதற்கு தெரிந்து கொள்கிறோம் என்றால் இயற்கை எப்படி வளைந்தது, கடவுள் எப்படி ஒருவனாவார், ஒருவன் கடவுள் இல்லை. ஆக நாம் ஒரு ஐந்து வெப்பம், காந்தம், விஷம், மனம், அந்த சத்து, இந்த ஐந்தும் சேர்ந்து ஒரு இயக்கத்தின் நன்மைகளை உருவாக்குகிறது. ஒன்றிருந்தால் எப்படி நியாயமாகும்? ஒரு செடி ஆனாலும் அதேதான். ஆகவே ஐந்து புலன்களை கொண்டுதான் எதை கவர்ந்து கொண்டதோ அதன் நிலையிலே ஒன்றுக்குள் சென்று உள்ளிருந்து இயக்குவதை கடவுள் என்றும், ஒரு உயிரணு இதை நுகர்ந்தபின் அது உருவாக்குவது ஈசன் என்றும், உருவான பொருளை பிரம்மம் என்றும், விஷ்ணுவின் மகன் பிரம்மா, உயிரின் துடிப்பு ஈசன் என்றாலும் இயக்கத்துக்குள் ஏற்படும் வெப்பம் விஷ்ணு என்றும், இதற்குள் இணைந்து நுகர்ந்ததை அணுவாக மாற்றுவதை விஷ்ணுவின் மகன் பிரம்மா என்றும், பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி. நாம் எந்த குணத்தை நுகர்கின்றோமோ அந்த குணத்தின் சக்தியாக உருவரும் நிலை அதே குணத்தின் சக்தியாக இருக்கும். ஆக இதே சமயம் இந்த நம் உடலாக்கப்படும் போது பார்வதி எதை பார்த்தோமோ அதன் உணர்வுள் உடலாக இணைந்து கொள்கின்றது சிவனின் மனைவி பார்வதி. பறந்து நம் பார்வையில் நுகர்ந்த உணர்வுகள் ஓய்ந்து ஜீவ அணுவாக மாற்றி தன்னுடன் இணைத்து ஒரு உடலுடன் இணைத்துக் கொள்ளும் என்பதற்காக பார்வதி என்ற காரணத்தை வைத்து நாமெல்லாம் நம்மை அறிந்து நாம் செயல்படும் சக்தியாக நமது காரியங்கள் தெளிவாக்கியுள்ளது.
ஆகவே இதை போல இந்த ஐந்து புலன் அறிவு கொண்ட நிலையில் ஒரு சத்தனை கவர்ந்து கொள்கின்றது. ஒரு கசப்பான சத்தை ஒரு அணு கவர்ந்து கொண்டால் கசப்பென்ற உணர்ச்சிகள் வரும்போது தன் அருகிலே நறுமணம் கொண்ட மனம் வந்தால் இதை கண்டு அந்த நறுமணம் கொண்ட நிலைகள் அஞ்சு ஓடுகின்றது. அஞ்சு ஓடும் போது இன்னொரு விஷம் கொண்ட அணுவை கவர்ந்த பின் அதிலே மோதிய பின் இந்த விஷத்தின் தாக்குதலால் தாங்காத இந்த உணர்வு சுழல ஆரம்பிக்கிறது. இந்த சுழலும் போது இந்த கசப்பின் தன்மை தன்னுடன் மோதி அந்த சுழற்சிக்குள் நோடும் போது வெப்பமாகின்றது. அது மூன்றும் கலந்து ஆவியாக மாறுகின்றது. மூன்றும் கலந்துட்ட உணர்வு ரெண்டரை கலந்து விடுகின்றது. இதனால்தான் அணுக்களின் தன்மை கசத்த கசப்பு தன்மை ஏற்றுக்கொண்டது எதற்கென்றும் அதன் மனம் சாம என்றும் இசை. ஆகவே ஒரு ரோஜாக்கு நல்ல ஒரு நறுமணத்தை கொண்ட நிலைகள் அந்த அணு உருவாகியிருந்தால் அது ரிக் என்றும் அதனின் மனம் சாம இசை. இப்ப நறுமணம் கொண்டால் நாம் நுகர்ந்தால் என்ன ஆகாங்கிறோம். இந்த கசப்பின் தன்மை நுகர்ந்தால் என்ன செய்கின்றார் ஓ என்று வாந்தி வர்ற மாதிரி. ஆக ஒரு விஷயத்தின் தன்மை கொண்ட அணுவை நுகர்ந்தால் நமக்குள் அரிப்பென்ற நிலை வருகின்றது. இந்த மூன்று நிலைகள் கொண்டது ஒன்றுடன் ஒன்று மோதும் போது அதனதன் செயலாக்கங்களை இழந்து விடுகின்றது. ஆக இதிலே பத்து சதவீதம் கசப்பின் உணர்வும் மூன்று சதவீதம் நறுமணத்தின் உணர்வும் ஆக ஒரு சதவீதம் விஷத்தின் தன்மை கொண்டு மோதலானால் மூன்றும் இரண்டரை கலந்து ஒரு உணர்வின் சத்தாக மாறிவிடுகின்றது. இதுதான் அதர்வன. தன் தன் செயலை இழந்து விடுகின்றது. இழந்த பின் புதுவிதமான உணர்வுகள் மாறுகின்றது. யஜு. இப்படி மாறும் தன்மை வரப்படும் போது அணுக்களின் மாற்றம். ஆக கடவுள் எப்படி இருக்கின்றார்? ஒன்றுக்குள் ஒன்று இயக்கப்படும் உள் என்று அதனதன் வலுக்கேற்ப அதனின் உணர்வை கலந்து அணுத்தன்மைகள் அடைகின்றது என்ற நிலையை உள்நின்று இயக்குவது கடவுள், ஒன்றுடன் இணைந்து உருவாக்குவது பரபிரம்மம். அந்த உணர்வை பற்றி வரப்போது அதாவது ஒரு உருவம் என்ற நிலைக்கு சாஸ்திரங்கள் தெளிவாக கூறுகின்றன. இப்படி அது வளர்ச்சியடைந்த நிலைகளில் இப்படி ஒரு ஒவ்வொரு அணுக்களும் மேகமாக மோதி மேகமாக அடர்த்தி எடையற்ற நிலைகள் கூடுகின்றது. இப்படி ஒரு அடர்த்தியின் தன்மை அடைந்த பின் இந்த அணுக்கள் அந்த மேக கூட்டத்திற்குள் மோதுகின்றது. மோதலான பின் நீராக வருகின்றது. நீரான பின் இந்த அணுக்கள் பலவிதமான உணர்வு கொண்ட அணுக்கள் அதனுடன் சிக்கி அது எடை கூடுகின்றது, ஓடி வருகின்றது. ஓடும் நிலையில் உராய்கின்றது, வெப்பமாகின்றது, இது ஆவியாக மாறுகின்றது. இந்த உணர்வு ரெண்டரை சேர்த்து ஒரு பொருளாக உருவாகின்றது. இயற்கை அதனுடைய சந்தர்ப்பத்தில் இதை கலந்த நிலைகள் கொண்டு ஒன்றின் தன்மை அடைந்த பின் அதன் ஓடும் வேகத்தில் அது ஊராகி ஆவியாகி சென்ற பின் இதற்குள் சிக்கிய உணர்வுகள் அணுத்தன்மையாக ஒரு பரமாகின்றது. பரம் என்றால் எல்லை, ஒரு பொருளாகின்றது உருவம்.
அதான் பரம் பொருள் என்று காரணப்பெயரை வைக்கின்றார். இதெல்லாம் இயற்கை எப்படி விளைந்தது என்றும் அகஸ்தியன் மனிதனான பின் அணுவின் இயக்க ஆற்றலை கண்டுணர்ந்த அவன் இயற்கை எப்படி விளைந்ததென்றை அவனுள் அவன் கண்டு புறநிலை உணர்ந்து உணர்வின் இயக்கம் எவ்வாறு என்ற நிலையை தெளிவாக்கி அவனுள் விளைந்த உணர்வுகள் மனிதனான பின் இந்த உணர்வின் ஆற்றல் வெளிப்பட்டதை இதே சூரியன் நமது பிரபஞ்சமான சூரியன் கவர்ந்து அலைகளாக மாற்றி வைத்துள்ளது. எங்கோ நடந்தது. ஆனால் மனிதன் ஆன பின் இந்த உணர்வின் ஈர்ப்பால் தன்னை அறிந்து கொண்ட உணர்வால் அறிந்த அவன் அவனுள் விளைந்த உணர்வின் ஒளிகளை பரப்பப்படும் போது சூரியனின் காந்த புலனை கவர்ந்து பறித்து உள்ளது நமது பூமி. ஏனென்றால் இப்ப திட்டியவர்களை எண்ணும் போது உங்களுக்கு உடனே கோபம் வருகின்றது. வேதனைப்படும் போது ஒருத்தனை செய்யும்போது பார்த்தாங்க பாய்ப்பு எப்படி செய்தார் என்ற உணர்வு தோன்றுகின்றது, இது விளைகின்றது. இதை போல இயற்கையின் உண்மை உணர்வுகளை அரசின் கண்குணர்ந்த உணர்வுகள் இந்த பூமியில் பறந்திருப்பதை எமது குரு அவன் அருளை பெறும் உணர்வினை பதிவு செய்து நினைவுந்து பார், அதை நுகர்ந்து அறி, உலகம் எப்படி ஆனது என்ற உண்மையை ஒன்றில் நீக்கார். இந்த உணர்வின் தன்மை விளைவித்த இயற்கை எப்படி விளைந்தது, நீ மனிதனானது எவ்வாறு, ஆக மனிதனானது நீ எவ்வாறு செயல்பட வேண்டும், பின் உன்னுடைய வாழ்க்கையினுடைய கடைசி முடிவு என்ன என்ற நிலையை இந்த மனிதனுக்கு பின் உடல் இல்லை, உயிர் ஒளியானது உணர்வின் தன்மை ஒளியாக மாற்ற வேண்டும். அந்த அருளை பெற்றவன் அகத்தியர் விண்ணை அளந்தான், மண் உலகை அளந்தான், ஆக வானுலகை அளந்தான், அண்டத்தையும் அறிந்தான். உணர்வு பிண்டத்திற்குள் எப்படி விளைந்தது என்ற நிலையை அவன் கண்டுணர்ந்ததனால் அவனுக்கு பேர் பின் வந்தோர் அகத்தியன் என்று தாங்கள் இப்படி வைத்தார்கள். இப்படி அவனோடு விளைந்த இந்த சக்தி அவன் கண்டுணர்ந்த நிலை கொண்டு ஆதியில் நமது பூமியோ சூரியனோ இல்லாத காலம் பரம் என்றால் ஒரு எல்லை தான் பரமசிவம். முதல் ஆதியான நிலையில் இருந்தது. ஆனால் ஆதியின் தன்மை ஒன்றுடன் ஒன்று இணைந்தது ஒரு பொருளானது, அதான் பரமசிவம் என்று நாமெல்லாம் அறிந்து கொள்வதற்கு சக்தி சிவமாகின்றது என்ற நிலை கொள்கின்றது. ஆனால் எடை கூடிய நிலைகள் கொண்டு ஓடும் பாதையில் தன் அருகில் இருக்கக்கூடிய நிலைகள் மோதப்பட்டு சுழற்சியின் தன்மை வருகின்றது. அப்போ வெப்பம் உருவாகின்றது. ஆனால் சுழலும் போது இப்ப ஃபேன் சுழன்றால் பின்பக்கம் இழுத்து அது எப்படி காற்றலைகளை நமக்கு கொடுக்கின்றதோ இதே போல அது சுழலும் தன்மையில் ஒரு பகுதி இழுப்பதும் தனது உடலுக்குள் சேர்த்துக் கொள்வதும் உருவாகும் வெப்பம் தனது உடலுக்குள் நடுமையம் அடைகின்றது அந்த பரம்பொருள் என்ற நிலையில். இப்படி சுழலும் நிலைகளை வெப்பமாகும் போது உள் நின்றே தன் அருகில் இருப்பதை எல்லாம் நாம் பார்க்கும் பல பொருளை போட்டு குழம்பு வைத்தாலோ பல பொருளை போட்டு வெப்பத்தில் காய்ச்சினாலோ அதனுடைய இயக்கங்கள் மாறி ரெண்டரை கலந்து விடுகின்றது.
இப்படி பல பல பொருளின் தன்மையை வெப்பத்திற்கு அளவாக தன் அடிபாகத்தில் உருவாகி வெப்பமாகும் போது அதில் யாரும் ஆவி நிலைகள் ஏற்படும் போது வெடிப்பாகி ஆனால் அதற்கு தக்கவாறு ஈர்க்கும் தன்மை தனக்குள் குவித்துக் கொள்ளும். இப்ப நம்ம பூமியில் நிலநடுக்கம் வருகிறது அல்லவா? இதே போலதான் வெப்பத்தின் தனல் அதிகரித்து விட்டால் அது கொதிகலனாக மாறி அதில் ஏற்படும் ஆவின் தன்மை அடக்கி அதிகமான பின் வெடிக்கின் தன்மை வருவதும் மேலிருந்து எடைகூடியதை இறங்குவதும் இந்த அடங்கி ஒரு நிமிடத்திற்கு நிலநடுக்கமாகி ஒதுங்கிவிடும். இப்படி மேலிருந்து தூசிகளாக உருவதையும் தனக்குள் கீழிருந்து உருவாவதையும் இப்போ உலகில் நமது பூமி நிலையில் மேடு பள்ளமும் இருக்கும். இதை போன்றான் இயற்கை நிலைகள் உருவான என்ற நிலையை தெளிவாக்கினான் அகத்தியர். இப்படி இதை நிலைகள் ஏற்படும் போதுதான் நாம் அறிந்து கொள்வதற்காக இதை சிறுக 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 விளைந்து அதனுடைய வளர்ச்சி பெருகி பெருகி பெரிய கோளாகின்றது. தான் சுழற்சியின் தன்மை அதிகரிக்கப்படுவது வெப்பத்தின் தனல் அதிகமாகின்றது. வெப்பத்தின் தனல் அதிகமாகும் போது நடுமையம் சேரும்போது தனக்கு உலோகங்களாக மாற்றும் திறன் தருகின்றது. இப்படி வர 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 தன் வெப்பத்தின் தனல் அதிகமாகும் போது எல்லாமே ஒரு கூழ் மாதிரி ஆகின்றது. அப்போதுதான் நட்சத்திரம் ஆகின்றது. ஆக அணுவாகி பரமாகி பரம் பொருளாகி கோளாகி அவருடைய வளர்ச்சியில் நட்சத்திரமாக மாறுகின்றது. அப்படி நட்சத்திரமாக மாறி அது கூழாக இருக்கும்போது நம்ம மிட்டாய் சுத்துறாங்கல்ல, இந்த பஞ்சு மிட்டாய் சுத்துறான்னு இதுக்கு உறங்கி வருகிறது. இதே போல இதன் சுழற்சியில் நூலாம்படை எப்படி தன் மலத்தை வீசி அது கூடாக கட்டி அதுல எப்பொருள் சிக்குகின்றதோ அதை தன் உணவாக எடுத்துக்கொள்கின்றது. தனது உணவின் தன்மை அதிலே பாய்ச்சி தன் இனமான சக்தியாக உருவாக்குகின்றது. இதை போல வான்வீதியில் அந்த நட்சத்திரங்கள் தூவும் நிலைகள் கொண்டு பிற மண்டலங்களிலிருந்து வரக்கூடியதை இந்த தூசி துகள்களாக சேர்த்து பார்வை மண்டலமாக மாறுகின்றது. இப்படி மாறிய நிலையில் நம் சுழற்சியில் வரும்போது இந்த தூசியின் தன்மை ஆகி தனது ஈர்ப்புக்குள்ளே சேர்த்து அமிலமாக இருப்பதை ஆக முதலே நீர் பின்னால் ஆமலம் அதே போல இதை உருவாக்கும் உணவை சத்தாக மாற்றுகின்றது, ஒரு கருவாக உருவாக்குகின்றது. இதைத்தான் சூரியனாக மாறுகின்றது. இப்படி சூரியனாக மாறும்போது அதன் வளர்ச்சியில் இன்று நாம் பார்க்கின்றோம் அல்லவா, பார்வழி மண்டலங்களை உருவாக்குவது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். அதனதன் உணவு கோப்பை எடுத்து அது உமிழ்ச்சி பார்வழி மண்டலங்களாக மாற்றுகின்றது. இருபத்தி ஏழு விதமான நிலைகள். அது தூசிகளாக நகர்ந்து வரப்போகும்போது சூரியன் தன் அருகிலே இழுக்கப்படும் போது ஒவ்வொரு கோளும் துருவ பகுதியில் அரையெடுத்து உணவாக இது கலவையாகி அதன் மூச்சலைகளை வெளியிட்டு சூரியன் தன் அருகிலே வரப்படும் போது அதை விளைவித்த இடக்கூடிய பாத ரசத்தால் தன் அருகே வருவதை மோதி விஷத்தை பிரித்துவிட்டு அதனின்று வெளி செல்லுகின்றது. அப்போதுதான் முதலே வெப்பம் காந்தம் விஷம் ஆதி லட்சுமி, ஆதி பராசக்தி, ஆதிசக்தி. பின் அதனுடன் சேர்த்துக் கொண்ட உணர்வின் தன்மையை ஆதிசக்தி இணைந்து கொண்ட பின் பரபிரமம். ஆக அந்த மனத்தின் தன்மை இயக்கப்படும் போது சரசு அதன் ஞானமாக அதன் நிலையை இயக்குகிறது என்று சாஸ்திரங்கள் தெளிவாக கூறுகின்றது. இதன் வழிப்படி இன்றைய நிலைகளில் அப்படி வளர்ச்சி அடைந்த நிலை கொண்டு வந்த பின் இந்த சூரியனிலிருந்து வெளிப்படும் உணர்வை லட்சுமி நாராயணா காந்தத்தால் இதை தன்னுடன் இணைத்து வளர்ந்தது சூரியன். அதற்கு பேர் லட்சுமி நாராயணா என்று காரணப்பேர் வைத்து நாங்கெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு இப்படி காரணப்பேர் வைக்கின்றனர். என்ன இதெல்லாம் நாராயணன் என்று இப்படி உருவானான் என்று இல்லை. அவன் ஆதிசேஷன் மேல் பள்ளி கொண்டு உலகை ரசிக்கின்றான். ஏன்னா புலனறிவு ஐந்து, அந்த ஐந்து உணர்வின் தன்மை கொண்டு விஷத்தின் இயக்கத்தால் ஒளியின் சுடராக இயக்குகின்றான் என்றும் காந்தத்தால் இழுத்து சூரியனாக உருவானது என்றும் லட்சுமி நாராயணா நாராயண லட்சுமி சொல்றாங்களா? இல்லை. அதே சமயத்தில் தனக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வு தான் அருகிலே வரும்போது மோதும் போது மீண்டும் வெப்பமாகின்றது. வெப்பமாகி நகர்ந்து ஓடும் போது காந்தமாகின்றது. மறு அவதாரம் நாராயணன் விஷ்ணு. ஆனால் அந்த காந்தத்தின் தன்னை தனக்குள் சேர்த்தவர் விஷ்ணுவின் மனைவி லட்சுமி. நல்ல நம்முடைய சாஸ்திரங்கள் எளிதிலே நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்வதும் மிகவும் தான். ஆனால் தான் ஏனென்றால் விஞ்ஞான வாழ்க்கையில் வாழ்கின்றோம். இன்றி நாம் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் என்ற நிலையில் இருக்கும்போது சீராக இயங்குகின்றது. ஆகவே இன்றைய நிலைகளே பூமியின் சூரியனின் மாற்றம் எலக்ட்ரிக் அதிகமாக உருவாகும் சக்தி வளர்ந்து விட்டது. காரணம், மனிதன் அணு கதிர் இயக்கங்களை உருவாக்கி வான வீதியை தூவி பரிசீத்து பார்த்த இந்த உணர்வுகள் மற்ற கோள்களுக்குள் சென்று அதன் உணர்வு உமிழ்த்து இந்த சூரியன் அருகில் வரக்கூடிய சக்தி வந்துவிட்டது. அதன் மோதலில் ஏற்பட்டால் இப்ப கரண்ட் இருமடங்கானால் பல்பு பீஸு மோட்டார் பீஸு எல்லாம் பீஸு. இதே போல இருமடங்கு ஆகப்படும் போது நம் உயிரின் தன்மையை துடிப்பு அதிகமாகும், நம் உடலுக்குள் இருக்கும் அணுக்களின் நிலையாகும். அதே சமயத்தில் விஞ்ஞான அறிவால் கண்டுணர்ந்த கம்ப்யூட்டர் நிலையை அது பாதுகாப்பான நிலையில் இருக்கப்படும் போது எது நிலையும் செயல் இழக்கப்படும் போது கம்ப்யூட்டர் செயல் இழந்துவிடும், அந்த கண்ட்ரோல் இல்லாத போய்விடும். ஆனால் விஞ்ஞானத்தால் ஏற்பட்ட நிலையில் உலகம் முழுவதும் நஞ்சின் தன்மை பரவும் நிலை இருக்கின்றது. ஆகவே விஞ்ஞான வழியில் அடர்ந்த அஞ்ஞான வாழ்க்கை வந்து கண்டுபிடித்த உணர்வு உடலுக்கு நலம் என்றாலும் அடுத்த நாட்டை அழிக்க விஷத்தன்மைகள் உருவாக்கி தன்னை பாதுகாப்பு செய்த நிலையில் இது சூரியனால் விஷத்தன்மைகள் பூமியில் பரவி ஆக பிரபஞ்சத்திலையும் பரவி அந்த சூரியன் ஈர்ப்பு வட்டத்தில் செல்லப்படும் இருமடங்கு காந்தத்தின் உருவ அதிகமாக்கப்படும் போது காற்றில் இருக்கக்கூடிய விலங்குகள் வெளிவந்துள்ளது. மனிதன் சிந்தனை தவறி ஒவ்வொருவருக்கும் தாய்கள் பித்து பிடிக்கிற பாத்திரம் இந்த உணர்வு வேக துடிப்பு ஆனத்தும் அவன் சிந்திக்கும் தன்மை இல்லாது உயிரின் துடிப்பு அதிகமாகும் போது ஈர்க்கும் சக்தி அதிகமானது நாம் நரம்பு மண்டலம் பார்த்து நம்ம முகத்தை அழிக்கும் பயிற்சி முடித்தோம். இதே போல அந்த உணர்வும் வலுவாகிவிட்டால் மனிதனுக்கு மனிதன் காக்கும் நிலையும் சிந்தனையற்ற நிலைகள் வருகின்றது. மற்ற உயிரினங்கள் எதுவோ மற்ற பூமியில் வங்கித்திருக்கும் மற்ற உயிரினங்கள் நிலநடுக்கம் வரும்போது அவை அதிர்வை காணுகின்றது, உடனே வெளியேறுகின்றது. மனிதனுக்கு அது தெரிவதில்லை. இதே போன்று இயற்கை உண்மைகளை அறிந்து இயற்கும் பரிணாம வளர்ச்சி வருவதை உணர்வின் அதிர்வுகளைக் கண்டு தன்னை பாதுகாத்துக் கொள்கின்றது. மனிதனுக்கு அப்படி இல்லை, வந்து தாக்கும் போதுதான் தெரிந்து கொள்கிறது. ஆகவே இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் விஞ்ஞான உலகம் இரண்டாயிரம் என்று வரப்படும் போது மிக கடினமான காலங்கள் இரண்டாயிரத்துக்கு மேல் தொடங்கி விட்டால் ரெண்டு மூன்று ஆண்டுகளுக்குள் நிலைமை எப்படி இருக்கும் என்று சொல்ல முடியாது. மனிதனுக்கு மனிதன் இந்த வெளி உணர்வு தாக்கப்படும் இப்ப கேள்விப்படுகின்றோம். மதம் இனம் இனம் என்ற நிலைகளில் இன்று வெறித்தன்மையான தாக்கப்படுவது யார் யாரை வாழுகின்றார் என்று இவன் அவனை தாக்க அவன் இவனை தாக்க இந்த நிலையில் தான் வருகின்றது. ஆக மனிதனை அழிக்கிற உணர்வுகள் இங்கு விளைந்து அஞ்ஞான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு மதத்தின் அடிப்படையிலும் சரி, இனத்தின் அடிப்படையிலும் சரி, ஆக தெய்வ பக்தியின் அடிப்படையிலும் சரி, விஞ்ஞான அறிவிலும் சரி, இதுகளெல்லாம் சிந்திக்கும் திறனை இழக்கச் செய்து மனிதனை மனிதன் கொன்று குவிக்கும் உணர்வுகளை விஷத்தன்மைகள் கூடி நாம் இந்த நிலையில் வாழும் தருணம் இரண்டாயிரம் என்று இரண்டாயிரத்தி நானூறுக்குள் நாலு வருடத்திற்குள் நானூறு இல்லை நாலுக்குள் அதனுடைய சீர்கேடுகள் நிலை குறைந்துவிடும். இரண்டாயிரம் என்றாலே சிந்தனைகள் குறையப்பட்டு மனிதனும் மனிதன் தாக்கும் நிலையும் இரக்கமற்று கொண்டு வசிக்கும் நிலை வருகின்றது. இதிலிருந்து நாம் மீள வேண்டும் என்பதற்குத்தான் இதை உங்களுக்கு தெளிவாக கூறுவது. இதன் வழிப்படி இன்று சூரியனால் மோதும் போது வெப்பமும் காந்தமாகும் போதும் நாராயணன் மறு அவதாரம் விஷ்ணு, விஷ்ணுவின் மனைவி லட்சுமி. ஆக இது நகர்ந்து வந்தாலும் இதன் விஷத்தை பிரித்து செல்வதை இந்த காந்தம் தன்னுடன் அரவணைத்துக் கொள்கிறது. ஆக லட்சுமணா, ராமா லட்சுமணா. ஆக ராமன் என்பது விஷ்ணுவும் அதே சமயத்தில் இங்கே காந்தத்தால் இழுத்து தன்னுடன் இணைத்துக் கொள்கின்றது. ஆக இந்த விஷயத்தின் தன்மை கொண்டு இப்போ நாம் பேசுறோம் அல்லது ஒரு செடியின் சத்தை அந்த காந்தம் கவர்கின்றது. அவன் இணைத்தார் சீதா லட்சுமி. அதை ஒரு உயிரணு நுகர்ந்தால் திரேதா யுகத்தில் நாராயணன் சீதா ராமனாக இந்த உணர்ச்சிகள் தூண்டுவதாக விளைகின்றது என்று காரணத்தை வைக்கின்றார்கள். நாராயணன் மறு அவதாரம் விஷ்ணு என்றாலும் மூன்றாவது அவதாரம் எது? தான் நுகர்ந்து கொண்ட உணர்வின் சக்தி இயக்க சக்தியாக மாற்றுகின்றது. அதனால்தான் லட்சுமி தனக்குள் கவர்ந்து கொண்ட விஷ்ணு லட்சுமணா. இந்த மூன்றும் இந்த சேர்த்துதான் நாம் அறிந்து கொள்ளும் நிலைகளை. ஆக இவையெல்லாம் காரணத்தை வைத்து இப்ப இந்த மைக் என்று வந்தால் ஸ்பீக்கர் என்று வருகின்றது. இதற்கெல்லாம் காரணத்தை வைத்தால்தான் இதனுடைய செயலாக்கங்களை அறிந்து கொள்ள முடியும். இதே போலதான் இயற்கையின் விளைவு தன்மைகளை அக்காரணத்தை வைத்து தன் இன மக்கள் பின் வருவோம் கண்டுணர்ந்து தீமை என்ற நிலைகள் அதன் நகர்த்தி ஆக அறுவடை என்ற நிலையில் பெறும் தகுதி பெற செய்வதற்குத்தான் எதனதன் விளைவுகள் எதனதன் நிலைகள் செயல்படும் என்று விரிவாக ஒவ்வொன்றிற்கும் காரணப்பேர் வைத்தார். ஆகவே இதை ராமா லட்சுமணா என்ற நிலைகள் செய்தாலும் இப்போது நமது பூமி நிலைகளும் மற்றதையும் உருவாக்கியது சூரியன். அதனால் சூரியனுக்கு பேர் சர்வீஸ்வரன் என்று காரண பெயர் வைத்தார். அதே சமயத்தில் இதே போல ஒரு கார்த்திகை நட்சத்திரமும் ரேவதி நட்சத்திரமும் ஒன்றுடன் இது ரேவதி நட்சத்திரம் என்பது பெண்பால், கார்த்திகை நட்சத்திரம் என்பது ஆண்பால். அதிலிருந்து வரக்கூடிய சக்தியை சூரியன் கவர்ந்ததென்றால் அந்த ஆண்பால் என்ற கார்த்திகை உணர்வு ஒளி அலைகளை பார்க்கின்றன. ரேவதி என்ற பெண்பாலின் அலைகள் எடுத்து வரப்படும் போது மற்ற வியாழனிலிருந்து வரக்கூடிய கதிர் இயக்கப்பொறி மூன்றும் வெளிவருவதை சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது. இருந்தாலும் இந்த கதிர் இயக்கப்பொறிகளை உருவாக்கும் வியாழன் கோளிலிருந்து வருவதே கண்டத்தின் ரேவதி நட்சத்திரத்தை வந்தவொடனே அஞ்சி ஓடுகின்றது. ஆனால் கார்த்திகை நட்சத்திரத்தின் மோதும் போது சுழற்சியின் தன்மை அடைகின்றது. மூன்றும் சேர்த்து சுழற்சி அடையப்படும் போது ஒரு உருவாக்கும் சக்தியாக துடிப்பின் தன்மை வருகின்றது. தன் நாராயணன் மறு அவதாரமாக வரும்போது உயிரென்ற நிலைகள் வரும்போது அதை விஷ்ணு என்றும் வைத்தாலும் அதற்கு பேர் ஈசன் என்று வைக்கின்றார்.